Hi friends, welcome to As home. எப்போதுமே சர்க்கரைவள்ளி கிழங்குனா ஆவியில் வேக வச்சு அப்படியே எடுத்து சாப்பிடுவோம். சில பேர் வீட்டில் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சர்க்கரைவள்ளி கிழங்கு வாங்கும்போது சில கிழங்கு நல்லா இனிப்பாக இருக்கும், சில கிழங்கு கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கும். ஆனால் அதை நம்ம கண்டுபிடிச்சி வாங்க முடியாது. ஒன்ஸ் நம்ம வாங்கி வேக வச்சு எடுத்து சாப்பிடும்போது தான் அதோட டேஸ்ட் நமக்கு தெரியும். இந்த கிழங்கு எல்லாம் வேக வச்சு சாப்பிடும்போது இனிப்பு சுவை இல்லைன்னா சாப்பிட அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற கிழங்கை இந்த மாதிரி நம்ம மசாலா ஆட் பண்ணி குக் பண்ணும்போது கொஞ்சம் கூட மிச்சமாகாமல் எல்லாமே காலியாயிரும். வேக வச்ச கிழங்கு நல்லா ஆறிய பிறகு இந்த மாதிரி தோலெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிழங்கு வெந்திருக்குன்னு. இந்த கிழங்கை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான மசாலாவுக்கு கொஞ்சம் பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் நல்லா குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு சாம்பார் பொடி இல்லைன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. அதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு, கடுகு இதை போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய், பச்சை மிளகாயும் நல்லாயிருக்கும், வரமிளகாயும் நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. இது நல்லா ஃப்ரை ஆகும்போதே நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாய் தூள் தான் நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சாம்பார் பொடி, கறி மசால் பொடி இந்த மூணுலேயும் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ண வேண்டாம், தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வணங்கி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கையும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு கிழங்கு கொஞ்சம் கூட ட்ரைனஸ் இருக்கக்கூடாதுன்னா ஆயில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியான அளவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு ஸ்பூன் கூடுதலாக விட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் இன்னமும் சுவையாக இருக்கும். இப்போ இந்த மசாலா எல்லா கிழங்குலையும் நல்லா படும்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா ஃபுல்லாக கிழங்குக்குள்ளேயும் நல்லா ஆட் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு மூடி விட்டுறலாங்க. உங்களுக்கு அந்த டைமில் இந்த கிழங்குக்குள்ளேயும் அந்த மசாலா நல்லா ஆட் ஆகிருக்கும். அப்போ தான் நமக்கு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எந்த மாதிரி இருக்குன்னு. இதை அப்படியே எடுத்து சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராகவும் ஹெல்த்துக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு கிழங்கு ரெசிபியாகவும் இது இருக்குங்க.
இந்த கிழங்கு மசால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.